நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொரோனா காலத்தில் சிறப்பாக செயல்பட்ட கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ரூபாய் இரண்டு லட்சம் செலவில் வீல் சேர், ஸ்ட்ரெச்சர் உள்ளிட்ட உபகரணங்களை மருத்துவமனைக்கு வழங்கிய குடும்பத்தினருக்கு மருத்துவமனை மருத்துவர்கள் பாராட்டு. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே ஓமக்குளம் பகுதியில் வசித்து வருபவர் சண்முக சுந்தரம். இவருக்கு கொரோனா காலகட்டத்தில் பயங்கர கொரோனா தொற்று நோய் பாதிக்கப்பட்டு அதி தீவிர சிகிச்சையில் சிதம்பரம் அண்ணாமலை நகரில் உள்ள கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவருக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் கொரோனா பாதிப்பால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளித்த மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை மறக்காமல் தற்போது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ரூபாய் இரண்டு லட்சம் செலவில் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் வீல் சேர், ஸ்ட்ரெச்சர் உள்ளிட்ட உபகரணங்களை சண்முகசுந்தரம் குடும்பத்தினர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் திருப்பதி மற்றும் மருத்துவர் கண்காணிப்பாளர் ஜூனியர் சுந்தரேஷ் முன்னிலையில் ஒப்படைத்தனர். கொரோனா காலகட்டத்தில் உயிரை காப்பாற்றிய அரசு மருத்துவமனைக்கு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் உபகரணங்கள் வழங்கிய குடும்பத்தினருக்கு அரசு மருத்துவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.